இந்தியா புதிதாக 2 விமான நிலையங்களை லட்சத்தீவில் கூடிய விரைவில் உருவாக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா 840 கோடி செலவில் புதிய ஆராய்ச்சி கப்பல் ஒன்றை சீனாவை சமாளிக்க இந்தியா கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் 2 புதிய விமான நிலையங்களை லட்சத்தீவில் கூடிய விரைவில் உருவாக்க போறாங்க. ஆக்சுவலா ஒன்று மினிக்காய் அப்படிங்கிற பிளேஸ்லயும் இன்னொன்று அகட்டி அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிளேஸ்ல தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல மினிக்காய் அப்படிங்கிற பிளேஸ்ல புதிதாக தயாரிக்க போறாங்க. அதே மாதிரியே அகட்டி அப்படிங்கிற பிளேஸ்ல ஆல்ரெடி அங்க ஒரு விமான நிலையம் இருக்கு, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா இதை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னா, ஆக்சுவலா அரபிக்கடல்ல சீனாவின் அத்துமீறல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதை சமாளிப்பதற்காகவும் அதே மாதிரியே கடற்கொள்ளையர்கள் தொடர்ந்து உள்ளே அத்துமீறி நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதை சமாளிப்பதற்காகவும் ஹவுதி போராளிகள் தொடர்ந்து உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இதை சமாளிப்பதற்காக இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விமான நிலையம் 2 பர்பஸ்க்காக உருவாக்குறாங்க. ஒன்று, லட்சத்தீவினுடைய டூரிசத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பர்பஸ்க்காக உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய போர் விமானம் எல்லாமே வந்து பத்திரமா தரையிறங்கணும்னா அதுக்கு ஒரு விமான நிலையம் தேவை. அதனால அந்த பர்பஸ்க்காகவும் இந்தியா இதை உருவாக்குவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மினிக்காய் தீவுக்கும் நம்முடைய லட்சத்தீவுக்கும் கிட்டத்தட்ட 190ல இருந்து 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம இந்த மினிக்காய் தீவுல ஒரு விமான நிலையத்தை உருவாக்கும் பொழுது எளிதாக நம்ம அந்த விமான நிலையத்துக்கு எந்த ஒரு பொருளை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து நம்ம எளிதாக எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இந்த விமான நிலையம் இப்பொழுது உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி லட்சத்தீவுல 2 கடற்படை தளம் வச்சிருக்கோம். அதன் மூலமா எதிரியை வந்து எளிதா அட்டாக் பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த வசதி பத்தாது அப்படிங்கிற காரணத்தினால இந்தியா இப்பொழுது முக்கியமான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி INS Jatayu அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கடற்படை தளம் லட்சத்தீவில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம INS Dev Prasad அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கடற்படை தளம் லட்சத்தீவில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம நிறைய லட்சத்தீவுல முக்கியமான கப்பல்கள் எல்லாமே எதிரியை கண்காணித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா INS Bitra, INS Androth, INS Minicoy இந்த மாதிரி நிறைய போர்க்கப்பல்கள் இந்தியாவினுடைய எல்லையை பாதுகாத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. நம்ம இப்ப அமைக்க போற இந்த விமான நிலையம் எல்லாமே இந்த அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் ரொம்ப ரொம்ப வாணிபம் அதிகமான நடந்துட்டு இருக்க ஒரு முக்கியமான பிளேஸ். இதன் மூலமா 95% வாணிபம் இதன் மூலமாக தான், அதாவது இந்திய பெருங்கடல் மூலமாக தான் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா ரஷ்யாவுடைய 95% மலிவான எண்ணெய் எல்லாமே இதன் மூலமா தான் டிரான்ஸ்போர்ட் நடந்துட்டு இருக்கு. இதனால இது ஒரு முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மாலத்தீவு வந்து இதுவரைக்கும் இந்தியாவினுடைய சுமூகமான உறவு தான் இருந்தது. பட் எப்பொழுது முகமது முய்சு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலத்தீவுக்கு புதிதா அதிபர் பதவி ஏற்றாரோ அப்பிருந்து இந்தியாவுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. அப்பிருந்து இந்தியாவினுடைய மிலிட்டரியை கிட்டத்தட்ட 75 to 80 பேர் அங்கு இந்தியாவினுடைய எல்லையை மாலத்தீவுல பாதுகாத்து வந்தனர். பட் அப்பிருந்தே வந்து அவர் வந்து இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டார். அப்பிருந்தே வந்து இந்தியாவினுடைய மிலிட்ரி வந்து ஒவ்வொருத்தரா வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அதனால இந்தியா முடிவு பண்ணாங்க, நமக்கு மாலத்தீவு தேவையில்லைன்னா நம்ம லட்சத்தீவிலிருந்து நம்ம இந்தியாவை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா நமக்கு முக்கியமான கடற்பாதுகாப்பு எல்லைனா ரெண்டு நமக்கு முக்கியமான நாடு இருக்கு. ஒன்னு ஸ்ரீலங்கா, இன்னொன்னு மாலத்தீவு. ஆக்சுவலா கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் வந்து நம்மளுடைய கடற்பரப்பினுடைய எல்லையை பாதுகாக்க வேண்டும். அதுலேயும் முக்கியமா இந்த ஸ்ரீலங்கா, மாலத்தீவு ரெண்டுமே சைனாவுக்கு சப்போர்ட்டா இருக்கு. அதனால நம்ம அந்த இடத்த கடற்பரப்பை பாதுகாத்தா மட்டும்தான் சைனாவுடைய கண்ட்ரோல் இருந்து பாதுகாக்க முடியும். ஆல்ரெடி சைனா வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லா பக்கமுமே அவங்களுடைய துறைமுகத்தை வந்து அவங்களுடைய இடத்துல கால் பதிச்சிட்டாங்க. உனி கால் பதிக்காத ஒரே இடம்னா இந்தியாவை தான். இந்தியாவில் கால் பதிக்காம இருக்கணும்னா நம்மளுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய போர் விமானம் எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பை ரொம்ப ரொம்ப அதிகரித்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் அவர்களை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் ஃபேமஸான கப்பல் கட்டும் நிறுவனம்னா GRSE, அதாவது கார்டன் ரீச் ஷிப் பில்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான நிறுவனம் இந்தியாவுக்காக 840 கோடி செலவுல மிகவும் பிரம்மாண்டமான முறையில ஒரு ஆராய்ச்சி கப்பல் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இது 3 to 4 வருஷத்துல தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே இந்தியாவுக்காக பல்வேறு ஆராய்ச்சிகளை கடற்பரப்பில் செய்ய போகிறது. அது மட்டும் இல்லாம முக்கியமாக இதன் மூலமாக நில அதிர்வை ஆராய்ச்சி செய்வது, அதே மாதிரியே கடலுடைய டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு வந்து கடலுடைய ஆழம் இருக்கு, இந்த மாதிரி பல்வேறு ஆராய்ச்சி செய்வதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து 3 to 4 வருஷத்துல தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை சுமார் 5900 டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் 14 நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது 6000 மீட்டர் ஆழம் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த GRSE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்தியாவுக்கு நிறைய ஆராய்ச்சி கப்பலை உருவாக்கிட்டு வர ஒரு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நிறுவனம். ஆக்சுவலா போன மாசம் மட்டும் 3 ஆராய்ச்சி கப்பலை தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுலயும் பங்களாதேஷ்க்கும் தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான நிறுவனம் கொல்கத்தாவில் இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி கப்பலை தயாரிப்பதன் முக்கியமான நோக்கம் என்னன்னா, இதுவரைக்கும் சீனா வந்து 2019 இருந்து அவர்கள் இந்திய பெருங்கடலை ஆராய்ச்சி செய்யற அப்படிங்கிற பேர்ல இந்தியாவை தொடர்ந்து வேவு பார்த்துட்டு வர்றாங்க. இதன் மூலமாக நிறைய போர்க்கப்பலை ஆராய்ச்சி செய்வது, இந்தியாவினுடைய செயற்கைக்கோள், அதே மாதிரியே இந்தியா புதிய புதிய ஆயுதங்களை ஆராய்ச்சி செய்வது, இந்த மாதிரி பல்வேறு டேட்டாக்களை இந்தியாவிடம் இருந்து கலெக்ட் பண்ணி போயிருக்காங்க. அதாவது 2019 இருந்து இது வரைக்கும் சயான் 6, யுவான் 6, யாங்காங் 03, யாங்காங் 01 இந்த மாதிரி பல்வேறு வகையான சீனா ஆராய்ச்சி கப்பலை இதுவரைக்கும் இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பி நிறைய ஆராய்ச்சிகளை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரியே இந்தியாவையும் வேவு பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலா இவர்களிடம் கிட்டத்தட்ட 60 to 70 புதிய ஆராய்ச்சி கப்பல்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியாவிடம் அந்த அளவுக்கு ஆராய்ச்சி கப்பல் கிடையாது. அதனால இந்தியா பிளான் செஞ்சது என்னன்னா, நம்ம புதிய பிரம்மாண்டமான முறையில் ஆராய்ச்சி கப்பல் செஞ்சு நம்மளும் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம வந்து இந்த பிரம்மாண்டமான முறையில் இருந்துச்சுன்னா சீனா நம்மளை பார்த்து பயப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நோக்கத்துல இந்தியா இதை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா சீனா வந்து இந்த அளவுக்கு தைரியமா உள்ள வராங்கன்னா அவர்கள் இலங்கையில வந்து தான் அவர்கள் ஆராய்ச்சி செய்யறாங்க. அவர்கள் ஆராய்ச்சி செய்யற முக்கியமான இடம்னா கம்மன் தோட்டா அப்படிங்கிற துறைமுகத்துல வந்து ஆராய்ச்சி செய்யறாங்க. ஆக்சுவலா இலங்கை வந்து என்ன சொல்றாங்க, சீனாவை தவிர வேற எந்த நாடுமே எங்க நாட்டுக்கு வந்து ஆராய்ச்சி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சீனாவுக்கு மட்டும் ஏன் அவ்வளவு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, அவர்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் $15 பில்லியன் வந்து அவர்கள் இலங்கைக்கு கொடுத்திருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமான காரணம் என்னன்னா, அவர்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கடன் தொல்லையில் இருந்தாங்க. அந்த சமயத்துல அவர்கள் தான் உதவினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 7.5 பில்லியன் டாலர்ல கம்மன் தோட்டால சுத்திகரிப்பு நிலையம் நாங்களே அமைச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி வாண்டடா ஃபுல்லா கடன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவர்கள் கடன் தொல்லையில் இருக்கும்போது இவர்கள் கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதனால வேற எதுவுமே வந்து முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த காரணத்தினால தொடர்ந்து வந்து இலங்கை வந்து சைனாவுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கூடிய விரைவில் எப்படி போய் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால தான் தொடர்ந்து வந்து இலங்கை வந்து சீனா சொல்றதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்க துறைமுகம், அதே மாதிரியே பங்களாதேஷ்ல இருக்க துறைமுகம், இந்த மாதிரி எல்லா துறைமுகையும் இந்த மாதிரி கடல்ல இருக்கும்போது ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து வருங்காலத்துல அப்படியே கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து சைனா வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கடைசியில இந்தியாவுக்கு வந்து பெரிய நெருக்கடியா வந்து முடிஞ்சிருது. பட் இந்தியா இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசர ஆளு கிடையாது. கூடிய விரைவில் நம்ம அத்தனை பேர்த்தையும் அடிச்சு நொறுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இன்னொரு பாசிட்டிவான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வந்தே மாதரம். Thank you. Jai Hind.